வேதாரண்யம் நகராட்சியில் பூத் பாகம் கிளை அமைப்பதற்கான கூட்டம் முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ ஓ எஸ் மணியன் தலைமையில் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியில் மொத்தம் இருபத்தி ஒரு வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒன்று, இரண்டு, மூன்று வார்டுகளில் உள்ள ஐந்து பூத்துகளில் நகராட்சி பூத் பாகம் கிளை அமைப்பதற்கான கூட்டம் முன்னாள் அமைச்சர் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் ஓ எஸ் மணியன் தலைமையில் அதிமுக கழக செய்தி தொடர்பாளர் பாபு முருகவேல் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து எப்படியெல்லாம் வெற்றி பெற வேண்டும் எனவும் நாம் செய்த பல எண்ணற்ற நலத்திட்டங்களை பொதுமக்களிடத்தில் எடுத்து கூறி வார்டு கிளை கழக செயலாளர்களிடம் எடுத்துரைத்து பேசினார். இந்நிகழ்வில் நகர செயலாளர் நமச்சிவாயம், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளவரசி தங்கராசு, மாவட்ட கழக பொருளாளர் சண்முகராசு, இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் மாணிக்கவாசு, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஏ ஒன் மாரியப்பன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற பொருளாளர் அம்பிகா தாஸ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சோம வெங்கட்ராமன், அம்மா பேரவை மாவட்ட துணை செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் வசந்தி செல்வகுமார், நகர கழக துணை செயலாளர் சுரேஷ் பாபு, மாவட்ட கழக பிரதிநிதி ராஜகிளி, நகர அம்மா பேரவை செயலாளர் ராஜரத்தினம், நகர அவைத்தலைவர் பழனிவேல், நகர கழக பொருளாளர் குமரபாரதி, ஒன்றாவது வார்டு செயலாளர் ராகவன், பத்தாவது வார்டு செயலாளர் சீனிவாசன், இரண்டாவது வார்டு செயலாளர் அமானுல்லா ஹான், நிர்வாகி முகமது ஷபி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
தொண்ணூற்றி ஒன்றாவது பூத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஓரு வாக்குகள் அதிகம் பெற்றிருக்கிறது. அதே போல சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அதிகம் பெற்றிருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் என்று சொன்னால் நாற்பத்தி எட்டு வீடுகள் என்று ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து நாற்பது வீடுகள் குடும்பங்களை நாம் கழகத்தில் சேர்க்கிறோம். இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நாற்பது அளவிலான குடும்பங்களை கழகத்தில் இணைக்கிறோம் என்று சொன்னால் நாம் தனி தனியாக அதிக வாக்குகளை பெறக்கூடிய சூழலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த பூத்தை பொறுத்தவரை இப்பொழுது நம்ம வெற்றிவேல் அண்ணன்,
கவனமா எது எது சேர்க்கணுமோ சேர்த்துருங்க, எது எது எடுக்கணுமோ எடுத்துருங்க. இடம் மாறி போனவங்க எடுத்துருங்க. புதுசா குடிபெயர்ந்து வந்திருப்பாங்க, அவங்க பேரை சேருங்க. புதுசா கல்யாணம் கட்டி புதுசா பொண்ணு இங்க வந்திருக்கும், அந்த ஓ- ஓட்டை நம்ம இதுல சேர்க்கணும். எல்லாத்தையும் கவனமாக நாம் செய்ய வேண்டும். அதே போல இப்ப நம்ம கொடுத்துருக்கிறதுல உங்களுக்கு வந்து இந்த ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த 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 பேர்லாம் எழுதணும்னு சொல்லி இந்த பேர்லாம் இதில் எழுதி மொத்தமா எழுதியிருப்பாங்க. இந்த எழுதின இந்த விஷயங்களை அந்த நோட்ல, இப்ப இந்த நோட்ல தான் நம்ம ஃபுல்லா அதை பூர்த்தி பண்ண வேண்டியது இருக்குது. அதை பூர்த்தி பண்ணக்கூடிய வேலையை நம்முடைய பொறுப்பாளர் மாவட்ட மகளிர் அணி செயலாளரும் நகர செயலாளரும் நீங்க இருந்து பண்ணணும். அதை நீங்க அவங்க யார்கிட்ட கொடுத்துட்டு மற்ற செயலாளர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க எப்படி அங்க இருக்கக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் இருந்து அடித்தல் திருத்தல் இல்லாம நல்ல கையெழுத்தாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்து நல்ல கையெழுத்துல எழுதி எந்த விதமான கரெக்ஷனும் இல்லாம போட்டோ ஒட்டி அந்த பணியை முழுமை செய்து மாவட்ட செயலாளர் இடத்துல கொடுக்கிற போது அது என்கிட்ட வரும், தலைமை கழகத்துக்கு போயிடும். வாய்ப்பு இருக்கிற போது நிச்சயமாக பொதுச் செயலாளர் இந்த இருக்கக்கூடிய அந்த பாக முகவர்களிடத்திலிருந்து பாக பொறுப்பாளர்களிடத்தில் நிச்சயமாக தொடர்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதனால என் அன்புக்குரியவர்களே, தயவு செய்து இந்த பணியை ஒரு வழக்கமான பணி போல கடந்து சென்று விடாமல் இது ஒரு முக்கியமான பணி என்று நீங்கள் முக்கியமாக உணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.